ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Kovai Vadacurry channel. இன்றைக்கி பாருங்கள், நம்ம ஒரு செடி வைக்கிறதுக்கு பேசிக் என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். இந்தமாரி மண் தொட்டி, இது வந்து சிமெண்ட் தொட்டின்னு சொல்லுவாங்க. சரி, இது பிளாஸ்டிக்கு இது பரவாயில்ல இல்லைங்களா? இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கணும், தெரியுதுங்களா? இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இது மாதிரி கல் வந்து நம்ம போட்டுக்கணும் இதில். அதான் வந்து இப்போ நம்ம ஏர் வென்டிலேஷனுக்காக காற்று காற்றோட்டம் வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டி கல்லாக இருந்தால் இப்படி போட்டுக்கோங்க, சரிங்களா? இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து மண் வந்து போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து ஒரு அளவு வந்து ஏதோ ஒரு அளவு எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு பங்கு செம்மண், சரிங்களா? இப்போ இது வந்து தொழு உரம். இது ஒன்றும் இல்லைங்க, மாட்டு சாணம் தான் நல்லா காய வச்சு அந்த எரு தான். இது ஒரு பங்கு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், மறுபடியும் ஒரு பங்கு சாயில், அதாவது செம்மண், ரெட் சாயிலு. இப்போ இது வந்து இந்த எரு, சரிங்களா? இப்போ வந்து கோகோ பிட் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது தென்னை நார் கழிவு இருந்தால் கூட அது நீங்கள் ஒரு பங்கு இதில் சேர்த்திக்கலாம். நான் வந்து எனக்கு தீந்துருச்சுன்னா நான் ஆர்டர் போட்டிருக்கேன், அது இனி வரல. சரி, எனக்கு வந்து செடி வாடிட்டு இருக்க மாதிரி இருக்கிறதுனால இதில் வந்து வாங்கிட்டு வந்த செடி இதில் வைக்கிறேன். நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்து வைக்கிறேன். அதனால தான் மேலே கூட நான் தூவி விட்டு இந்த மாதிரி பாருங்கள், சாயில் வந்து நல்லா இப்படி வந்து நீங்கள் வந்து கலந்து விட்டுக்கோங்க. ஓடு நீங்கள் இது மிக்சியில் பவுடராகவும் பண்ணிக்கலாம். இது நல்லா கல்லில் வச்சு நல்லா நொறுக்கி விட்டுருக்கேன். இது கொஞ்சம் இதில் அப்படியே சேர்த்திக்கலாம். முட்டையோட ஓடு, நீங்கள் என்ன வேணால் வாழைப்பழ தோல் காய வச்சு பவுட்ரு பண்ணது அந்த மாதிரி எல்லாமே இப்படி நம்ம சேர்த்திக்கலாம். ஆச்சுங்களா? இப்போது கொஞ்சமாக வந்து டீ தூள் இந்த அளவுக்கு நிறையா இருந்தால் கூட சேர்த்துங்க, ஒன்றும் ஆகாது. இப்போ எல்லாம் இவ்வளோ தான் இருக்குது, சரிங்களா? டீ தூள் வந்து காய வச்சது நம்ம வடிகட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த இது அது எப்படின்னு நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இதுதான். இப்போ இதுக்கு மேலே மறுபடியும் வந்து ரெட் சாயிலும் அந்த இன்னொரு பங்கு தொழு உரமும் போட போகிறோம். லெவல் வரைக்கும் நம்ம மண்ணு போட போகிறோம். இப்போ இந்த கவர் நர்சரியில வாங்கி செம்பருத்தி செடி இது அப்படியே வந்து உள்ளே இறக்கி இந்த அளவு வந்து உள்ளே போயிடணும், சரிங்களா? ரொம்ப முக்கியமான விஷயம், கொஞ்சம் மஞ்சள் வந்து இப்படி செடி சுற்றி போட்டுக்கோங்க. அப்போ தான் எறும்பு ஏறாது, சரிங்களா? நீங்கள் தொட்டி எங்கே ப்ளேஸ் பண்ணுறீங்களோ அங்கேயும் கீழே தொட்டியோட கீழே கூட இப்படி போட்டுடலாம். ம் ம் மேலேருந்து இப்படி விட்டு சுற்றி வர தண்ணி. இது வந்து அந்த அரிசி கழுவுன தண்ணி. இதெல்லாம் ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன், என் சேனல் செக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், அவ்வளோதாங்க. டெய்லி வழக்கம் போல் நம்ம இதுக்கு தண்ணி ஊற்ற வேண்டியது.